எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு இருக்கேன், யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுறேன், யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா அந்த நேரத்தில் என்ன நானே கட்டுப்படுத்த முடியல, கிட்டத்தட்ட கோவப்பட்டு கதறிடுறேன். ஆனால் அதுக்கப்புறம் அன்னைக்கு பூரா என்னுடைய மனசு அமைதியே இல்லாமல் இருக்குது. தூங்க போகிற வரைக்கும் அப்படிதான் இருக்குது, அதுக்கப்புறமா அப்படிதான் இருக்குது. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நிலையான தன்மையிலேயே இல்லை அப்படின்னு யாராவது சொன்னீங்க அப்படின்னா இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இல்லை நான்லாம் அப்படி இல்லைங்க அவன் தான் அப்படின்னா இந்த காணொலியை அவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. ஏன் அப்படின்னா நாம் ஒரு எளிமையான கதை மூலமாக இது ஏன் நடக்குது, இது எப்படி நம்ம தவிர்க்கலாம்னு பார்க்க போகிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கு. அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் பிரச்சனையா இல்லை நாம பிரச்சனையான்றது தான் இங்கே கேள்வி. ஏன்னா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். அந்த சம்பவத்தின் மூலமாக என்ன நடக்கலாம், அந்த சம்பவம் பெருசு இல்லை, அந்த சம்பவத்துக்கு நீங்கள் ஒரு சம்பவம் செஞ்சுருப்பீங்க. அதாவது ஒரு கோவப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் கோவப்பட்டு என்னென்னமோ செஞ்சு அவங்கள திட்டி இல்லை அந்த இடத்த ஒரு கலைவரமாக்கி அதற்கு அப்புறம் நீங்கள் வருத்தப்படுவீங்க, இல்லை அவர் வருத்தப்படுவார். கிட்டத்தட்ட ஒரு குழப்பமான மனநிலைக்கு நம்ம கொண்டு செலுத்துவோம். இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்கிட்டே வருவோம். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாம் எந்த அளவுக்கு இந்த உலகத்தை பார்க்குறோம், எப்படி பார்க்குறோம், அதில் நாம் விளையாடுறோமா இல்லை அதில் ஒரு மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமா, அதுதான் அந்த அழகான கேள்வி. சரி, இது எப்படி நம்ம எளிமையாக அணுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கதை பார்ப்போங்க. யோசிச்சிங்க, ஒரு நம்ம ஊரில் ஒரு மலை இருக்குன்னு வச்சுங்க. அந்த மலையில் நம்ம பொதுவாக எடுத்துக்கக்கூடிய ரமேஷ்னு ஒரு இளைஞன். அந்த இளைஞன் நல்ல கட்டு மஸ்தமான உடம்பு, அது நல்ல ஒரு வலுவான உடம்பு. அந்த வலுவான உடம்பு இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னா அவன் கிட்ட போய் நீங்கள் கொஞ்சம் அப்படி சீண்டனீங்கன்னா திருப்பி உங்களை சீண்டிடுவான். கோவப்பட்டா திருப்பி கோவப்பட்டுருவான். நீங்க வந்து அவரை போயிட்டு ஏதாவது காயப்படுத்துறீங்க, என்ன நீ ஒழுங்கா நடந்துக்க மாட்டேங்கிற, முருகமா இருக்க அது சொன்னீங்கன்னா வருத்தப்படவும் செய்வான். இன்னும் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நீங்கள் செய்யீங்களோ அதை திருப்பி செய்வான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரார்கிட்ட அவ்வளவு நல்ல பேரும் இல்லை, யார்கிட்டையும் இணங்கியே போக மாட்டேங்கிறான். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா அவன் உள்ளுக்குள்ளே போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவன் சொல்லுவான், எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க, ஏன் இந்த ஊரில் இருக்கவே பிடிக்கலங்க, இந்த ஊரில் யாராக இருந்தாலும் என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு ஒன்றும் வருத்தமாக இருக்குது, இல்லை திருப்பி நான் அவங்களை கத்தி விட்டுறேன், எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க அப்படின்ட்டு அவர் போய் உடங்கி கிடக்கிறாரு. ஒரு நாள் முடிவு எடுக்கிறான். என்ன தெரியுமா முடிவு எடுக்கிறான்? நான் இந்த ஊரை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு முடிவு எடுக்கிறான். சரி, இந்த ஊரை விட்டு கிளம்ப போகும்போது ஒரு மலையை தாண்டி போக வேண்டியது இருக்குது. அந்த மலையை தாண்டறதுக்கு போகிறான். அப்படி போகும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக போகிறான், கொஞ்சம் கனமாகவும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு மூட்டை இருக்குது. அந்த மூட்டை முழுக்க கற்களாக இருக்குது. அந்த கற்கள் எப்படி வந்தது தெரியுமா? ஒவ்வொரு தடவை அந்த ஊர் மக்கள் அவனை கிண்டல் பண்ணாங்க இல்லையா, அல்லது அவங்கள வந்து வேதனைப்படுத்தினாங்க இல்லையா, அல்லது கோவப்படுத்தாங்க இல்லையா, அப்படி பண்ணும் பொழுது தன்னை அறியாமையே ஒரு கீழே இருக்கக்கூடிய அந்த கல் எடுத்துப்பாரு. எடுத்து தன்னுடைய பைக்குள்ளே போட்டுப்பார். அது ஏன் போடுறாலாம் தெரியாது, ஆனால் போட்டுப்பார். போட்டு அந்த மொத்த பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமாக இருக்குது. அந்த மொத்தத்தையும் தன்னுடைய தோலில் சுமந்துக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கான்.
அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சூரியோதயம், பக்கத்தில் ஒரு அருமையான வயல் இருக்கு, பனி காற்று இருக்கு, குழந்தைங்க விளையாடுறாங்க, எல்லாமே இருக்கு. ஆனால் ஆளுக்கு அந்த வெயிட் எவ்வளவு கனமாக இருக்கோ அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். எதிரில் ஒருத்தர் கையில் வெறும் குச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு வயதான ஒருத்தர் ரொம்ப மகிழ்ச்சியான முகத்தோடு நடந்து வர்றார். இதை பார்த்த உடனே அவன் கேட்குறான், ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் எப்படி இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா காற்றடிக்குது, நல்ல மழை, நல்ல ஆரோக்கியமான உடல் இருக்குது, நல்லா வரேன். ஆமாம், உன் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு. அதுவா, இதெல்லாம் கூழாங்கற்கள்னு காமிக்கலாம். அந்த ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒரு கல் சிகப்பு கலரில் இருக்குது, ஒரு கல் பெருசாக இருக்குது, ஒரு கல் சின்னதாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய கதையை சொல்கிறான். என்னை வந்து ஊரார் வந்து என்னென்ன சொல்கிறாங்களோ, என்னை கோவப்பட்டா, என்கிட்ட கோவப்பட்டாலோ, இல்லை என்கிட்ட வந்து என்னை வந்து வெறுப்பேற்றினாலோ, ஒவ்வொரு தடவையும் நான் ஒரு கல்லை வந்து எனக்குள்ளே நான் வச்சுப்பேன், எனக்குள்ளே நான் அதை சுமந்துப்பேன். அது என்ன என்னை அறியாமல் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதுதான் என் பழக்கம். அதை உள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே நான் வரேன். உடனே அவர் சொல்கிறாரு, ஒரு ரெண்டு கல் எடுத்தார். அந்த ரெண்டு கல்லை ஒரு கல்லை கீழே வச்சார், ஒரு கல்லை அவன் கையில் கொடுத்தார். தம்பி நல்லா பார்த்துக்க, உன்னை ஒருத்தர் திட்டிட்டார் திட்டிட்டார் இல்லை உன்னை வந்து காயப்படுத்திட்டார். அவர் காயப்படுத்தின செயல் இருக்கு இல்லையா, அந்த கல் தான் கீழே இருக்க கல். நீ நாளைக்கு அதை நடந்து போயிட்டுன்னா இந்த கல் உன் பின்னாடி இருக்க போது நீ பார்க்கவே போகிறதில்ல. ஆனால் உன் கையில் ஒரு கல் கொடுத்த இல்லையா, அந்த கல் நீ எப்படி அந்த சூழ்நிலைக்கு பிரதிபலிச்ச, அதாவது உன்னுடைய ரியாக்ஷன் சொல்லக்கூடிய விஷயம், நீ எப்படி வந்து அதை அணுகுன அப்படின்றது தான். ஒருவேளை நீ கோவப்பட்டிருந்தேன்னா அதுதான், இல்லை நீ வருத்தப்பட்டிருந்தாலும் அதுதான், அதுதான் அந்த கல், உன் கையில் இருக்கக்கூடிய கல். நீ உன்னுடைய பிரச்சனைக்கு எப்படி நீ சமாளிக்கிறன்றதான் மிக முக்கியமான விஷயம். அதாவது என்ன பிரச்சனைனாலும் நீ அமைதியா இருக்க, நீ சந்தோஷமா இருக்க, உன்னை அதை வந்து சரியா அணுக முடியுது அப்படின்னா இந்த வாழ்க்கையில வென்றுடுவ. நல்லா யோசிச்சு பாரு, அந்த கல் உன் ஒரு பிரச்சனையே கிடையாது. அந்த நீ நல்லா யோசிச்சேன்னா உன் பின்னாடி இருக்கிற மூட்டைக்கான பதில் உனக்கே கிடைக்கும் அப்படின்னாரு. அவன் யோசிச்சான், என்னடா இது இப்படி சொல்றாரு, கையில இருக்கக்கூடிய கல் தான் என்னுடைய உணர்ச்சின்றாரு, நான் உணர்ச்சி வசப்பட்டதுனால தான் இவ்வளவு வருத்தப்படுறேன்னா, சரி இப்போ என்ன பண்றது அப்படின்னு. உடனே அவன் சொன்னார், உன்னுடைய பின்னாடி இருக்கிற மூட்டை இல்லையா, அதை பொறுமையா எடுத்து வை. ஒவ்வொருத்தரும் உன்னை யாருன்னா திட்டிருப்பாங்க, உன்னை யாருன்னா ஆஹ் வெறுப்பேற்றிருப்பாங்க, எல்லாத்தையும் ஒவ்வொரு கல்லையும் எடுக்கும் பொழுதும் அந்த நினைவுகளையும் சேர்த்து எடு எடுத்துட்டு கண்ணை மூடி நான் இத்தை இங்கேயே விட்டு போயிடுறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் இதோட வாழ போறேன்னு எடுத்து அந்த இடத்துல வச்சுடு வச்சுட்டு நீ நடந்து போய்கிட்டே இருந்தார். அவனை என்ன பண்ணா, ஒரு இன்னொரு நிறைய தூரம் போக வேண்டியது இருக்கு இல்லையா, அந்த எல்லா கல்லையும் ஒன்று ஒன்றா வச்சான். அப்படி வைக்கும் பொழுது ஒரு சில கல்லாம் உருண்டு ஓடுது, மலை இல்லையா, கீழே உருண்டு ஓடுது, எல்லாம் நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவனுடைய மனசும் கொஞ்சம் அப்படி லகுவாகிட்டே வருது, ரொம்ப எளிமையாகிறான். அவனுடைய மனம் மகிழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது. அவனுடைய கையில இருந்த அந்த பை முழுக்கக்கூடிய முழு கூழாங்கற்களும் தீர்ந்து விட்டது. அதே நேரத்தில் அவனுடைய மனமும் இலகுவாயிடுது. அப்புறம் அந்த பெரியவர் சொல்றார், நல்லா புரிஞ்சுக்கப்பா, அந்த சூழ்நிலை நடந்தது தான் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. அந்த இடத்துல உனக்கு கோபம்னு ஒன்று வந்தது இல்லையா, அந்த இடத்துல வெறுப்புன்னு வந்தது இல்லையா, அதில் ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்தது இல்லையா, அந்த இடத்துல வருத்தம்னு வந்தது இல்லையா, இந்த வெளிப்பாடு உனக்குள்ளேருந்து வந்தது. அந்த வந்த விஷயம்தான் உன்னை கனப்படுத்தியிருக்கு. அந்த கனத்தை நீ உள்ள உன் மனசுல சுமந்துக்கிட்டு எப்படி கூழாங்கல்ல சுமந்துட்டு உன்னால மலையில ஏற முடியலையோ அதே போல தான் உன்னால வாழ்க்கையில நகர முடியல அப்படின்னு விஷயம் சொன்னார். இதெல்லாம் வச்சுட்டு பிறகு அவன் நடக்கிறான். ஒரு ரெண்டு அடி நடந்து வச்சிருப்பான். அப்படி பார்க்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அங்கே குழந்தைகள் விளையாடுவதும், அங்கே வயல், நல்ல அருமையான வாசனை, அந்த பச்சை பயிர் இருக்கும், அந்த வாசனை, அந்த வாசனை, இந்த காற்று எல்லாத்தையும் அனுபவிக்க ஆரம்பிக்கிறான். வாழ்க்கை இவ்வளவு அழகானதா, இதை விட்டுட்டு இந்த கூழாங்கல்லை நான் சுமந்துக்கிட்டு வர்றது தான் நான் வாழ்க்கை நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப கடினமாக இருந்தது, ஆனால் இப்போ இல்லையே அப்படின்னு சந்தோஷப்படுறான். நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த ரமேஷ் வேற யாரும் இல்லை, நீங்களும் நாங்களும் தான், நாமும் தான். ஏன் யார் என்ன சொன்னாலும் அது ஏதோ ஒரு நகை மாதிரி தூக்கி நம்ம மேலே போட்டுப்போம். யாராவது ஒருத்தர் நம்ம வெறுப்பேற்றினாலும் சரி, யாராவது ஒருத்தர் கோவப்படுத்தினாலும் சரி, யாராவது நம்மளை இது பண்ணால் எது பண்ணாலும் அதை நம்ம பின்னாடி வச்சுக்கிட்டு வலிக்குது வலிக்குதுன்றோம். உண்மையிலேயே அந்த சூழ்நிலையை நீங்கள் எப்படி கையாளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள அமைதி வரும். நாம் அமைதியை வெளில தேடிக்கிட்டு இருக்கோம், கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு. கண்டிப்பாக சொல்கிறேன், அமைதி வெளியில கிடைக்காது. உங்கள் சுற்றி இருக்கிறவங்க உங்களை அமைதியாக இருக்க விட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா அமைதியை உங்கள் பழக்கமாக மாற்றிக்க முடியும். எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, நான் அதை சிரிச்ச முகத்தோட பார்ப்பேன். ஏன்னா இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு திருவள்ளுவர் இருக்கா இல்லையா, அதை நல்லா வச்சுங்க. நீங்கள் சிரிச்ச முகத்தோட தைரியத்தோட அந்த விஷயத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு நீங்கள் உங்கள் வாழ்க்கையே வருத்தப்பட்டீங்கன்னா வருத்தப்பட்டே இறந்து போவோம். அது ஒரு வாழ்க்கைக்கு அழகே இல்லை. அதனால் நீங்கள் தினந்தோறும் ஒரு செயல்முறை ஒரு பயன்படுத்தி என்னன்னா, இரவு படுக்க போகும்போது நல்லா நினச்சிங்க, இன்னைக்கு என்னென்ன நடந்தது, சரி இதெல்லாம் வந்து தவறாக நடந்துச்சு, நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. கண்டிப்பாக ஒரு பத்து விஷயத்தில் எட்டு விஷயம் நல்லா இருக்கும், ரெண்டு விஷயம் தான் சரியில்லாமல் இருக்கும். அந்த ரெண்டு விஷயத்தான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அந்த எட்டை மறந்துடுவோம். அந்த கிராட்டிடியூட்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மறந்துட்டு இந்த ரெண்டை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த ரெண்டை யோசிக்கிறீங்க இல்லையா, ஒரே நிமிஷம் யோசிங்க, அது நல்லா ஆராயுங்க. இதை நான் இதோட மறந்துடுறேன், இதை நான் விட்டுடுறேன், இன்னும் என்னுடைய வாழ்க்கை இன்னும் பெருசாக இருக்குது, இன்னும் நல்லா வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, எனக்கு இன்னும் வாழ்க்கை வாழ வேண்டிய சூழ்நிலைகள் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஒவ்வொரு இரவும் அதை அப்படியே ஒரு கூழாங்கல் எடுத்து போடுற மாதிரி மனசுக்குள்ள ஒரு கல்லை வச்சுட்டு தூக்கி போடுங்க. அப்படி தூக்கி போட்டீங்கன்னா உங்கள் மனசு இலகுவாக ஆரம்பிக்கும். மனசு இலகுவாக ஆரம்பிச்சா போருங்க, இந்த வாழ்க்கை புதுசாக தெரியும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே, அது எந்த அனுபவமாக இருக்கலாம், அது யாரா வேணா இருக்கலாம், அது எந்த மூலமாக இருக்கலாம், நல்லா யோசிச்சு பாருங்க. யாரா இருந்தாலும் கஷ்டம்ன்றது இருக்குங்க. அது மிகப்பெரிய பிரதம மந்திரியாக இருக்கலாம், அல்லது கீழே இருக்கக்கூடிய பிச்சைக்காரனாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவனுக்கு அவன் பிரச்சனை. ஒரு பிச்சை எடுப்பவருக்கு இன்னைக்கு டீ வருமா வராதான்ற பிரச்சனை, பிரதம மந்திரிக்கு அடுத்த நாட்டுக்காரன் உள்ள வந்துடுவானான்றது பிரச்சனை. ஆக பிரச்சனையுடைய அளவு தான் வேறுபடுமே ஒழிய அந்த பிரச்சனை உங்களை பாதிக்கத்தான் செய்யும். அப்படி பாதிக்க வரும் பொழுது நீங்க பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு கவசத்தை அணிஞ்சிருக்கீங்கன்றது தான் கேள்வி. அந்த கவசம் எதுனா அமைதி.
நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா? அந்த சூழ்நிலையை ஒழுங்காக கையாளுறீங்களா? அந்த சூழ்நிலையை கையாள்வதற்கான உத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு அந்த உத்தியோடு இருக்கீங்களோ அந்த அளவு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு அந்த சூழ்நிலையை மாற்றி அமைப்பீங்க. எந்த அளவுக்கு உங்களால் சூழ்நிலையை மாற்றி அமைக்கணும் அந்த அளவுக்கு தலைமை தத்துவம் உங்ககிட்ட இருக்கு. ஆக அந்த தலைமைத்துவம் உங்ககிட்ட வரும், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு ஒரு படிப்பினை தரும். அந்த படிப்பினை மூலமாக நாம் வெற்றியை நோக்கி போகலாம். நம்முடைய வாழ்க்கையும் அருமையாக போயிட்டு இருக்கும். ஆக இந்த ரமேஷ் வந்து சுமந்த கூழாங்கல் இருக்கு இல்லையா, அப்படி போல் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும், நமக்கு நடந்த தீங்குகள் எல்லாத்தையும் பின்னாடி வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு நடக்காதீங்க. கொஞ்சம் இலகுவாக நடக்க பழகுங்க. அந்த சூழ்நிலை அமைதியாக இருக்க பழகுங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் வந்து கோவப்படுவதோ கத்துவதோ அல்லது அவர்களை அடிப்பதோ இது போன்ற செயலில் ஈடுபட்டால் வருத்தப்பட போகிறது நீங்கள் தான். ஏன் அப்படின்னா நீங்கள் எரியும் பொழுது எ எரியிற கறி இருக்கு இல்லையா, அதை தான் தூக்கி எரிய போறீங்க. அப்படி எடுக்கும் பொழுது உங்கள் கையை சுட பொழுது. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் அதை பண்ணணும்? நாம் அமைதியாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், நம்ம வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சி. இது போன்ற அருமையான கதையையும் கருத்துடன் நாம் பல காணொலிகளை பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை நான் இந்த காணொலி மூலமாக நான் பலருக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா இந்த காணொலி மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. மீண்டும் அருமையான கருத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.